ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 60. ஏனோக்கின் புத்தகம். 1. அந்த நாட்களில் அந்த தேவதூதர்களுக்கு நீண்ட கயிறுகள் கொடுக்கப்படுவதைக் கண்டேன். அவை தங்கள் இறக்கைகளை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி ஓடின. 2. நான் தேவதூதரிடம் விசாரித்தேன், அவர்கள் ஏன் அந்த நீண்ட கயிறுகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள் என்று கேட்டேன். அவர், அவை அளக்கப் புறப்பட்டன என்றார். 3. என்னுடன் சென்ற தேவதூதன், இவை நீதிமான்களின் அளவுகள், நீதிமான்கள் ஆவிகளின் கர்த்தரின் நாமத்தில் என்றென்றும் நம்பிக்கை கொள்ளும்படி கயிறுகளை கொண்டு வருவார்கள் என்றார். 4. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடன் வாழத் தொடங்குவார்கள். 5. இவை விசுவாசத்திற்கு கொடுக்கப்படும் அளவுகள், அவை நீதியின் வார்த்தைகளை வலுப்படுத்தும். 6. இந்த அளவுகள் பூமியின் ஆழத்தில் உள்ள அனைத்து இரகசியங்களையும் வெளிப்படுத்தும். 7. பாலைவனத்தில் அழிக்கப்பட்டவர்களும் கடல் மீன்களாலும் காட்டு மிருகங்களாலும் விழுங்கப்பட்டவர்களும் திரும்பி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் நாளில் நம்பிக்கை வைப்பார்கள். ஏனென்றால் ஆவிகளின் கர்த்தருடைய சந்நிதியில் யாரும் அழிந்து போவதில்லை, யாரும் அழிந்து போக முடியாது. 8. பின்னர் மேலே வானத்தில் இருந்த அனைவரும் கட்டளையை பெற்றனர். அவர்களுக்கு நெருப்பு போன்ற ஒருங்கிணைந்த சக்தி, குரல் மற்றும் மகிமை வழங்கப்பட்டது. 9. முதலில் அவர்கள் தங்கள் குரலால் அவரை ஆசீர்வதித்தனர், அவரை உயர்த்தினர், ஞானத்தால் அவரை மகிமைப்படுத்தினர், மேலும் வார்த்தையாலும் ஜீவ சுவாசத்தாலும் அவருக்கு ஞானத்தை அளித்தனர். 10. பின்னர் ஆவிகளின் கர்த்தர் தம்முடைய மகிமையின் சிங்காசனத்தில் அமர்ந்தார், தேர்ந்தெடுக்கப்பட்டவர். 11. மேலே பரலோகத்தில் பரிசுத்தவான்களின் எல்லா செயல்களையும் அவர் நியாயந்தீர்ப்பார். அவர் அவர்களின் செயல்களை ஒரு தராசில் எடை போடுவார். ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தின் வார்த்தையில் அவர்களுடைய இரகசிய வழிகளையும் உன்னதமான தேவனுடைய நீதியான நியாயத்தீர்ப்பின் பாதையில் அவர்களுடைய முன்னேற்றத்தையும் நியாயந்தீர்க்க அவர் தம்முடைய முகத்தை உயர்த்தும்போது. 12. அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்ட குரலில் பேசுவார்கள். ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வதிப்பார், மகிமைப்படுத்துவார், உயர்த்துவார், துதிப்பார்கள். 13. அவர் வானத்தின் ஒவ்வொரு சக்தியையும் மேலே உள்ள அனைத்து பரிசுத்தவான்களையும் கடவுளின் வல்லமையையும் அழைப்பார். கேருபீன்கள், செராஃபிம்கள் மற்றும் ஓபானின்கள், அனைத்து வல்லமையுள்ள தேவதூதர்கள் மற்றும் கர்த்தரின் அனைத்து தேவதூதர்கள், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மற்றும் அந்த நாளில் பூமியில் தண்ணீருக்கு மேல் இருந்த மற்ற வல்லமையுள்ளவர். 14. தங்கள் ஐக்கியப்பட்ட குரலை உயர்த்துவார்கள். விசுவாசத்தின் ஆவியினாலும் ஞானம் மற்றும் பொறுமையின் ஆவியினாலும் இரக்கத்தின் ஆவியினாலும் நியாயத்தீர்ப்பு மற்றும் சமாதானத்தின் ஆவியினாலும் கருணையின் ஆவியினாலும் ஆசீர்வதிப்பார், மகிமைப்படுத்துவார், துதிப்பார், உயர்த்துவார். அனைவரும் ஒன்றுபட்ட குரலில் சொல்வார்கள், அவர் பாக்கியவான், ஆவிகளின் கர்த்தருடைய நாமம் என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படும். தூங்காத அனைவரும் மேலே பரலோகத்தில் அதை ஆசீர்வதிப்பார்கள்.
15. பரலோகத்திலுள்ள பரிசுத்தவான்கள் அனைவரும் அதை ஆசீர்வதிப்பார்கள். ஜீவத் தோட்டத்தில் வசிக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட அனைவரும் உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆசீர்வதிக்கவும் மகிமைப்படுத்தவும் உயர்த்தவும் துதிக்கவும் வல்லமையுள்ள ஒளியின் ஒவ்வொரு ஆவியும் பரலோகத்தின் வல்லமைகளை விட ஒவ்வொரு மனிதனும் உம்முடைய நாமத்தை என்றென்றும் மகிமைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். 16. ஆவிகளின் கர்த்தருடைய இரக்கம் பெரியது, அவர் நீடிய பொறுமையுள்ளவர், அவருடைய எல்லாச் செயல்களும் அவருடைய எல்லா வல்லமையும் அவர் செய்த காரியங்களைப் போலவே பெரியதும் அவர் பரிசுத்தவான்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் ஆவிகளின் கர்த்தருடைய நாமத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It's Book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 61. ஏனோக்கின் புத்தகம். 1. கர்த்தர் ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் உயர்ந்தவர்களுக்கும் பூமியில் வசிப்பவர்களுக்கும் கட்டளையிட்டதாவது: நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை புரிந்து கொள்ள முடிந்தால் உங்கள் கண்களை திறந்து உங்கள் கொம்புகளை உயர்த்துங்கள். 2. ஆவிகளின் கர்த்தர் தம்முடைய மகிமையின் சிங்காசனத்தில் அமர்ந்தார். 3. நீதியின் ஆவி அவர் மேல் ஊற்றப்பட்டது. 4. அவருடைய வாயின் வார்த்தை எல்லா பாவிகளையும் எல்லா துன்மார்க்கரையும் அழிக்கும், அவர்கள் அவருடைய பிரசன்னத்தில் அழிந்து போவார்கள். 5. அந்த நாளில் எல்லா ராஜாக்களும் பிரபுக்களும் உயர்ந்தவர்களும் பூமியைச் சொந்தமாக்கிக் கொள்பவர்களும் எழுந்து நின்று அவர் தம்முடைய மகிமையின் சிங்காசனத்தில் வீற்றிருப்பதைக் கண்டு உணர்ந்து கொள்வார்கள். அவருக்கு முன்பாக பரிசுத்தவான்கள் நீதியாக நியாயந்தீர்க்கப்படுவார்கள். 6. அவருக்கு முன்பாக பேசப்படும் எதுவும் வீணாக பேசப்படாது. 7. பிரசவ வேதனையில் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு வரும் துன்பம் அவளுடைய குழந்தை கர்ப்பத்தின் வாய்க்கு வந்து பிரசவம் செய்யச் சிரமப்படுவதைக் காணும்போது அவளுக்கு வரும் துன்பம் போல அவர்களுக்கு வரும். 8. அவர்களில் ஒரு பகுதியினர் மற்றொரு பகுதியை பார்ப்பார்கள். அவர்கள் ஆச்சரியப்பட்டு தங்கள் முகத்தை தாழ்த்துவார்கள். 9. இந்த பெண் குமாரன் தம்முடைய மகிமையின் சிங்காசனத்தில் வீற்றிருப்பதைக் காணும்போது துன்பம் அவர்களை பிடிக்கும். 10. அப்பொழுது ராஜாக்களும் பிரபுக்களும் பூமியைச் சொந்தமாக்கிக் கொண்ட அனைவரும் எல்லாவற்றையும் ஆளும் அவரை மறைத்து வைக்கப்பட்டவரை மகிமைப்படுத்துவார்கள். ஏனென்றால் ஆதிமுதல் மனுஷகுமாரன் மறைவில் இருந்தார். அவரை உன்னதமானவர் தம்முடைய வல்லமையின் முன்னிலையில் பாதுகாத்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வெளிப்படுத்தினார். 11. அவர் பரிசுத்தவான்களின் சபையையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் சபையையும் விதைப்பார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவரும் அந்நாளில் அவர் முன்பாக நிற்பார்கள். 12. எல்லா ராஜாக்களும் பிரபுக்களும் உயர்ந்தவர்களும் பூமியை ஆளுபவர்களும் அவர் முன்பாக முகங்குப்புற விழுந்து அவரை வணங்குவார்கள்.
13. அவர்கள் இந்த மனுஷகுமாரன் மீது நம்பிக்கை வைப்பார்கள், அவரிடம் ஜெபிப்பார்கள், கருணைக்காக அவரிடம் மன்றாடுவார்கள். 14. பின்னர் ஆவிகளின் கர்த்தர் அவர்களை தம்முடைய பிரசன்னத்திலிருந்து வெளியேற்ற விரைந்து செல்வார். அவர்களின் முகங்கள் குழப்பத்தால் நிறைந்திருக்கும், அவர்களின் முகங்கள் இருள் சூழ்ந்திருக்கும். தேவதூதர்கள் அவர்களை தண்டிப்பார்கள், இதனால் அவரது பிள்ளைகளையும் அவர் தேர்ந்தெடுத்தவர்களையும் ஒடுக்கியவர்கள் மீது பழிவாங்கப்படுவார்கள். அவர்கள் பரிசுத்தவான்களுக்கும் அவர் தேர்ந்தெடுத்தவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக மாறுவார்கள். அவர்கள் மூலம் அவர்கள் மகிழ்ச்சியடைவார்கள், ஏனெனில் ஆவிகளின் கர்த்தரின் கோபம் அவர்கள் மீது தங்கும். 15. பின்னர் ஆவிகளின் கர்த்தரின் வாள் அவர்களின் இரத்தத்தால் குடித்திருக்கும். ஆனால் அந்த நாளில் பரிசுத்தவான்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள். பாவிகளின் முகத்தையும் துன்மார்க்கரின் முகத்தையும் அவர்கள் இனிமேல் பார்க்க மாட்டார்கள். 16. ஆவிகளின் கர்த்தர் அவர்கள் மேல் நிலைத்திருப்பார். 17. இந்த மனுஷகுமாரனுடன் அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள், சாப்பிடுவார்கள், படுத்துக்கொள்வார்கள், எழுந்திருப்பார்கள். 18. பரிசுத்தவான்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் பூமியிலிருந்து எழுந்திருக்கிறார்கள், தங்கள் முகங்களை வருத்தப்படுத்துவதை விட்டுவிட்டு ஜீவ வஸ்திரத்தை உடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜீவ வஸ்திரம் ஆவிகளின் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அவருடைய பிரசன்னத்தில் உன் வஸ்திரம் பழமையாகாது, உன் மகிமை குறையாது. ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It's Book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 62. ஏனோக்கின் புத்தகம். 1. அந்த நாட்களில் பூமியை சொந்தமாக்கும் ராஜாக்கள் அவர்கள் எங்கு ஒப்படைக்கப்பட்டாலும் அவருடைய கோபத்தின் தூதர்களால் தண்டிக்கப்படுவார்கள். அவர் ஒரு குறுகிய காலத்திற்கு ஓய்வெடுக்கட்டும். அவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து ஆவிகளின் கர்த்தருக்கு முன்பாக தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவரை வணங்கட்டும். 2. அவர்கள் ஆவிகளின் கர்த்தரை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார்கள். ஆவிகளின் கர்த்தர், ராஜாக்களின் கர்த்தர், பிரபுக்களின் கர்த்தர், ஐசுவரியவான்களின் கர்த்தர், மகிமையின் கர்த்தர், ஞானத்தின் கர்த்தர் ஸ்தோத்திரிக்கப்படட்டும். 3. அவர் ஒவ்வொரு ரகசியத்தையும் வெளிப்படுத்துவார். 4. உமது வல்லமை தலைமுறை தலைமுறையாக உள்ளது, உமது மகிமை என்றென்றும் உள்ளது. 5. உமது இரகசியங்கள் அனைத்தும் ஆழமானவை, எண்ணற்றவை, உமது நீதி கணக்கிட முடியாது. 6. இப்போது நாம் அறிந்திருக்கிறோம், ராஜாக்களின் கர்த்தரை, எல்லாவற்றிற்கும் ராஜாவாகிய அவரை மகிமைப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும்.
7. அவர்கள் அவருடைய மகிமையின் முன்னிலையில் மகிமைப்படுத்தவும் துதிக்கவும் ஆசீர்வதிக்கவும் அறிக்கையிடவும் நமக்கு இளைப்பாறுதலை அருளியவர் யார் என்றும் கேட்பார்கள். 8. இப்போது நாம் விரும்பும் இளைப்பாறுதல் சிறியது, ஆனால் நாம் அதை காணவில்லை, நாம் அதை நிராகரிக்கிறோம், அதை சொந்தமாக்கிக் கொள்ளவில்லை. ஒளி நமக்கு முன்பாக மறைந்துவிட்டது, இருள் என்றென்றும் நம் சிங்காசனங்களை மூடியுள்ளது. 9. நாம் அவருக்கு முன்பாக அறிக்கையிடவில்லை, ராஜாக்களின் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவில்லை, அவருடைய எல்லாச் செயல்களிலும் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தவில்லை, ஆனால் நம்முடைய ராஜ்யத்தின் செங்கோலையும் நம்முடைய மகிமையையும் நம்பியிருக்கிறோம். 10. நம்முடைய துன்பமும் துயரமும் வரும் நாளில் அவர் நம்மை இரட்சிக்க மாட்டார், நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்காது. நம்முடைய கர்த்தர் தம்முடைய எல்லாச் செயல்களிலும் அவருடைய எல்லா நியாயத்தீர்ப்புகளிலும் அவருடைய நீதியிலும் உண்மையுள்ளவர் என்பதை நாம் ஒப்புக்கொள்கிறோம். 11. அவருடைய நியாயத்தீர்ப்புகளில் அவர் தரப்பினரை மதிக்கவில்லை, நம்முடைய தீய செயல்களுக்காக நாம் அவருடைய பிரசன்னத்தை விட்டு விலக வேண்டும். 12. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் உண்மையிலேயே எண்ணற்றவை. 13. அப்போது அவர்கள் தங்களுக்குள் எங்கள் ஆன்மாக்கள் குற்றக் கருவிகளால் நிரம்பியுள்ளன என்று சொல்லிக் கொள்வார்கள். 14. ஆனால் அது நம்மை நரகத்தின் எரியும் கருவறைக்கு இறங்குவதை தடுக்காது. 15. அதன் பிறகு மனுஷகுமாரனுக்கு முன்பாக அவர்களுடைய முகங்கள் இருளாலும் குழப்பத்தாலும் நிறைந்திருக்கும். அவருடைய பிரசன்னத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள், அவர்களுக்கு முன்பாக அவர்களை வெளியேற்ற வாளியிருக்கும். 16. ஆவிகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிகளின் கர்த்தரின் பிரசன்னத்தில் பிரபுக்கள், ராஜாக்கள், உயர்ந்தவர்கள் மற்றும் பூமியை உடைமையாக்குபவர்கள் மீது கட்டளையும் நியாயத்தீர்ப்பும் இதுவே. ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It's Book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 63. ஏனோக்கின் புத்தகம். 1. அந்த இரகசிய இடத்தில் மற்ற முகபாவனைகளையும் நான் கண்டேன். ஒரு தேவதூதரின் குரலை கேட்டேன், இவர்கள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி மனுஷகுமாரருக்கு இரகசியங்களை வெளிப்படுத்தி மனுஷகுமாரரை பாவத்திற்கு தூண்டிய தேவதூதர்கள். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. It's Book of Enoch. ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 64 பிரிவு 11. ஏனோக்கின் புத்தகம். 1. அந்த நாட்களில் பூமி சாய்ந்து வருவதையும் அழிவு நெருங்கி வருவதையும் நோவா கண்டார். 2. பின்னர் அவர் தனது கால்களை உயர்த்தி பூமியின் முனைகளுக்கு தனது கொள்ளு தாத்தா ஏனோக்கின் வாசஸ்தலத்திற்குச் சென்றார்.
3. நோவா கசப்பான குரலில், நான் சொல்வதை கேளுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள் என்று 3 முறை கூப்பிட்டார். மேலும், பூமியில் என்ன நடக்கிறது என்று சொல்லுங்கள், பூமி உழைக்கிறது, கடுமையாக அசைக்கப்படுகிறது. நிச்சயமாக நான் அதனுடன் அழிந்து போவேன் என்றார். 4. இதற்கு பிறகு பூமியில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. என் கொள்ளு தாத்தா ஏனோக்கு வந்து என்னருகில் நின்றபோது நான் முகங்குப்புற விழுந்தேன். 5. அவர் என்னிடம், ஏன் கசப்பான அழுகையோடும் புலம்பலோடும் என்னிடம் கூப்பிட்டீர்கள் என்று கேட்டார். 6. பூமியில் வசிப்பவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு எதிராக கர்த்தரிடமிருந்து ஒரு கட்டளை புறப்பட்டது. ஏனென்றால் தேவதூதர்களின் ஒவ்வொரு இரகசியத்தையும், பிசாசுகளின் ஒவ்வொரு அடக்குமுறை மற்றும் இரகசிய சக்தியையும், சூனியம் செய்பவர்களின் ஒவ்வொரு சக்தியையும், பூமி முழுவதும் உருகிய சிலைகளைச் செய்பவர்களையும் அவர்கள் அறிவார்கள். 7. பூமியின் தூசியிலிருந்து வெள்ளி எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகிறது, பூமியில் உலோகத் துளி எவ்வாறு உள்ளது என்பதை அவர்கள் அறிவார்கள். ஏனெனில் ஈயமும் தகரமும் பூமியிலிருந்து உற்பத்தி செய்யப்படுவதில்லை, அவை அவற்றின் உற்பத்திக்கான முதன்மை ஊற்றாக இருக்கின்றன. 8. அதன் மேல் ஒரு தேவதை நிற்கிறது, அந்த தேவதை வெற்றி பெற போராடுகிறது. 9. பின்னர் என் கொள்ளுத்தாத்தா ஏனோக் என்னை தன் கையால் பிடித்து என்னை உயர்த்தி என்னிடம், போ, பூமியின் இந்த குழப்பத்தை பற்றி நான் ஆவிகளின் ஆண்டவரிடம் கேட்டேன். அவர் பதிலளித்தார், அவர்களின் அக்கிரமத்தின் காரணமாக அவர்களின் எண்ணற்ற தீர்ப்புகள் எனக்கு முன்பாக நிறைவேற்றப்பட்டன. சந்திரன்களை பார்த்து அவர்கள் விசாரித்தார்கள், பூமி அதில் வசிப்பவர்களுடன் அழிந்துவிடும் என்றும் அவர்களுக்கு என்றென்றும் அடைக்கலம் இருக்காது என்றும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். 10. அவர்கள் இரகசியங்களை கண்டுபிடித்தார்கள், அவர்கள் நியாயந்தீர்க்கப்பட்டவர்கள், ஆனால் நீ அல்ல, என் மகனே. நீ தூய்மையானவன், நல்லவன், இரகசியங்களை கண்டுபிடிப்பதன் நிந்தையிலிருந்து விடுபட்டவன் என்பதை ஆவிகளின் கர்த்தர் அறிவார். 11. பரிசுத்தராகிய அவர் பரிசுத்தவான்கள் நடுவில் உம்முடைய நாமத்தை நிலைநிறுத்தி பூமியில் வசிப்பவர்களிடமிருந்து உம்மை காப்பாற்றுவார். அவர் உம்முடைய சந்ததியை நீதியிலும் மிகுந்த மகிமையிலும் நிலைநிறுத்துவார். ஒன்று உன் சந்ததியிலிருந்து நீதிமான்களும் பரிசுத்தவான்களும் என்றென்றும் எழும்புவார்கள். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. இச்சமன் புக் ஆஃப் ஈனோக். அவோவிபேற்ப ஏனோக்கின் புத்தகம் அத்தியாயம் 65. ஏனோக்கின் புத்தகம். 1. இதற்கு பிறகு பூமியின் கீழ் உள்ள அனைத்து பெரிய தண்ணீர்களையும் திறந்து விடத் தயாராக இருந்த தண்டனையின் தேவதூதர்களை அவர் எனக்குக் காட்டினார்.
2. அவை நியாயத்தீர்ப்புக்காகவும் பூமியில் எஞ்சியிருக்கும் மற்றும் வசிக்கும் அனைவரையும் அழிப்பதற்காகவும் இருக்கலாம். 3. ஆவிகளின் கர்த்தர் புறப்பட்ட தேவதூதர்களுக்கு மனிதர்களை எடுத்துக்கொண்டு அவர்களை பாதுகாக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். 4. அந்த தேவதூதர்கள் எல்லா பெரிய தண்ணீர்களுக்கும் தலைமை தாங்கினர். பின்னர் நான் ஏனோக்கின் முன்னிலையில் இருந்து வெளியேறினேன். ஏனோக்கின் புத்தகம் http://play.google.com/store/apps/details. Itchaman Book of Enoch AOVIPEIRWTPHUGPQB.